அறிவாலயத்தில் இன்பநிதி, அதுக்குன்னு இவ்வளவு சீக்கிரமாவா? புலம்பும் ஸ்டாக்குகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தனி இயக்கத்தை அண்ணாதுரை உருவாக்கிய பொழுது முன்னாள் முதல்வர் கருணாநிதி முன்னணி தலைவர்கள் பட்டியலிலேயே கிடையாது. அப்பொழுது வெறும் பிரச்சார குழு உறுப்பினராகத்தான் இருந்தார். அவ்வளவு தூரத்தில் இருந்து அண்ணாவிற்கு பிறகு கட்சியை தன்வசம் கொண்டு வந்தார் கருணாநிதி. அன்று முதல் திமுக கருணாநிதி மயமானது. தனக்கு அடுத்தபடியாக எந்த ஒரு தலைவரும் கட்சியில் அதிகாரம் செலுத்தாமல் ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டார் கருணாநிதி. அப்படியும் வைகோ எழுந்து வந்த போதும் ஒரு கட்டத்தில் அவரே கட்சியை விட்டு பிரிந்து தனி கட்சி உருவாக்கும் நிலைமை உருவானது. அந்த அளவிற்கு கட்சியை தன் கட்டுப்பாட்டில் சாதுரியமாக வைத்துக் கொண்டார் கருணாநிதி. பின் அடிமட்ட பதவிகளை மு க ஸ்டாலினுக்கு வழங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவரை மேலே எழுப்பி கடைசியில் தனக்கடுத்து என் மகன் ஸ்டாலின் தான் என்று கட்சிக்குள் யாரும் கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு கொண்டு வந்தார். ஸ்டாலின் மட்டுமா, மாறன் குடும்பம், கனிமொழி, மு க அழகிரி உள்ளிட்ட பலரும் திமுக கட்சிக்குள் முதல் குடும்பம் என்ற அந்தஸ்திலிருந்து ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அதன் வரிசையில் தற்போது udhayanithi ஸ்டாலின் திமுகவின் அடுத்த தலைவர் என்ற பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஸ்டாலின் போல் அடிமட்ட பதவிகளில் இருந்து udhayanithi வரவில்லை. மாறாக நேரடியாக இளைஞரணி செயலாளர் பொறுப்புக்கு வந்து தற்போது துணை முதல்வர் என்ற அளவிற்கு வந்துவிட்டார். எவ்வளவுதான் உடன்பிறப்புகள் திராவிட மாடல், திராவிட வாரிசுகள் என கருணாநிதி குடும்பத்தை போற்றி கூவினாலும் உள்ளுக்குள்ளே எல்லோருக்கும் என்ன இது, கட்சிக்கு எவ்வளவு காலமாக நாம் தொடர்ந்து உழைத்துக் கொண்டும் கோஷங்களை எழுப்பியும் கொடிகளை பறக்க விட்டும் போஸ்டர்களை அடித்துக் கொண்டு மட்டுமே இருக்கின்றோம், இந்த நிலைமை மாறாதா என்று ஏங்கி வருகின்றனர். திமுக தலைமை மட்டும் குடும்ப அரசியலால் இயங்கவில்லை. ஊராட்சி கிளைக்கழகம் முதல் திமுகவின் குடும்ப அரசியல் கோரப்பிடியாக கட்சியை பிடித்துள்ளது. ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே அதே பதவிக்கு வருகிறார்கள் என்ற புலம்பல் தமிழகம் முழுவதுமே அடிமட்ட திமுக தொண்டர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இதன் சாட்சியாக இளைஞர்கள் கட்சியில் சேர்வதில்லை. ஒருவர் கட்சியில் முப்பது வருடங்கள் பதவியில் இருப்பதால் புதிதாக கட்சிக்கு வரும் இளைஞர்கள் கொடி பிடிக்கத்தான் இருப்பார்களோ? கட்சியில் மேலே உள்ளவர்கள் மேலேயும் கீழே இருக்கும் தொண்டர்கள் கீழே இருப்பதால் தான் இளைஞர்கள் புதிதாக கட்சியில் சேர்வதில்லை என உரிய அங்கீகாரம் கிடைக்காததால் தான் இளைஞர்கள் கட்சிக்கு வருவதில்லை என்றும் ஒரு திமுக பிரமுகர் ஒருவர் மயிலாடுதுறை திமுக உறுப்பினர் கூட்டத்தில் கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்த செய்தியானது தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. இது ஒரு புறம் நடக்க, மற்றொரு புறம் udhayanithi யின் மகனான inbanithi சமீபத்தில் அறிவாலயத்திற்கு திடீர் விசிட்டாக சென்றுள்ளார் என்ற தகவல் தற்போது பரவி வருகிறது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் சொல்லாமல் சென்றதால் அறிவாலயத்தில் இருந்தவர்கள் திகைத்து போனார்களாம். மேலும் அனைத்து அறைகளுக்கும் சென்று யார் யார் என்ன வேலை பார்க்கிறார்கள் என்பதை கவனித்துள்ளாராம். மேலும் அக்கட்சியின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சி ஸ்டுடியோவுக்கு சென்ற inbanithi ஊழியர்களிடம் எவ்வளவு சம்பளம் வாங்குகிறீர்கள் என்ற அளவிற்கு பேச்சு கொடுத்திருக்கிறாராம். அதேபோல் ஸ்டுடியோவை முழுவதுமாக பார்வையிட்டு இதை நன்றாக மேம்படுத்த வேண்டும் என்றும் பேசியிருப்பதாக தகவல் பரவி வருகிறது. udhayanithi துணை முதல்வர் பொறுப்புக்கு வந்த பின் கட்சியின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியை நிர்வகிக்கும் பொறுப்பு inbanithi வசம் செல்லும் போல் இருக்கிறது என்றும் தகவல் பரவி வருகிறது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சின்ன ஜமீன்தார் சின்னவர் வந்துவிட்டார், எனக்கு ஒரு ஆசை, அடுத்த இன்ப ஐயாவையும் முதல்வராக்கிவிட்டு சாக வேண்டும் என்று திமுக பேச்சாளர் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ வி பி ராஜன் பேசிய பொழுது பொதுமக்கள் எவ்வளவு கிண்டல் செய்து ரியாக்ட் செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும். இந்த நிலையில் ஒருவேளை inbanithi கட்சி சம்பந்தப்பட்ட பணிகளை மேற்கொண்டால் திமுக பொதுமக்கள் மத்தியில் நற்பெயரை இழப்பதை விட கட்சிக்காக உழைக்கும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலேயே நற்பெயரை இழந்துவிடும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.